எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? So welcome back our channel. நான் உங்கள் mani hari. Amaran விமர்சனத்துக்கு பதிலடிங்க. ஆமாங்க, சினிமா இண்டஸ்ட்ரியிலே இவர் கால் எடுத்து வச்ச முதல் படத்துலேருந்து கடைசியாக ரிலீஸ் ஆன மாவீரன் படம் வரைக்கும் இவர் மேலே வைக்கிற ஒரே குற்றச்சாட்டு இவர் காமெடி ஹீரோ. மற்றபடி இவரால் வந்து வேறு எந்த ஒரு கேரக்டரும் எந்த ஒரு படத்துலையும் பண்ண முடியாது. ஸோ காமெடி உள்ள கதையில் தான் இவர் வந்து நடிக்க முடியும். ஸோ இதுதான் இவருக்கு பொருத்தமாக இருக்கும். கிட்டத்தட்ட தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் காமெடி ஜானர் மட்டுமே தேர்ந்தெடுத்து நடிக்கிற முதல் ஹீரோ இவராக மட்டும்தான் இருப்பார். ஸோ இந்த ஜானர்லேருந்து sivakarthikeyan அவர்கள் வெளில வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜானர் வந்து ட்ரை பண்ணார்னா மேபி எந்த ஒரு மக்களுமே ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா மக்கள் எதிர்பார்க்குறது காமெடி ஹீரோங்கிற அந்த இமேஜை தான் சிவகார்த்திகேயன்ட்ட எதிர்பார்க்குறாங்க. பட் ஆனால் டிஃப்ரெண்ட்டான ஒரு கான்செப்டில் இவர் ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்ணால் அது இவரோட கெரியரை பாதிக்கும். ஸோ தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் இவர் இப்போ வந்து தகுந்த ஒரு இடத்துல இருக்கார். ஸோ இந்த இடத்த தக்க வைக்கிறதுக்கு இந்த ட்ராக்கில் போனால் தான் இவரால் வந்து முடியும். ஸோ இந்த ட்ராக்கை விட்டு வெளில வந்தால் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் காணாமல் போயிடுவார் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ மீடியா மட்டும் சொல்லலை, ஒட்டுமொத்த மக்களும் அதுதான் சொன்னாங்க. பட் ஆனால் வந்து முயற்சிங்கிறது நம்ம கையில் தானே இருக்குது. விமர்சனம் வந்து ஆயிரம் பேர் வந்து ஆயிரம் விதமாக விமர்சனம் பண்ணாலும் அந்த விமர்சனத்துக்கெல்லாம் வந்து தகுந்த பதிலடி வந்து யார் மேலே விமர்சனம் வைக்கிறாங்களோ அவங்க தானே கொடுக்க முடியும். இவருக்குன்னு ஒரு தகுந்த இடம் ஆல்ரெடி வந்து மக்கள் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த இடத்த தக்க வைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து மெனக்கெடணும். ஏகப்பட்ட உழைப்பை வந்து இவர் இந்த இடத்துக்காண்டி போட்டே ஆகணும். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வீடியோவில் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி காமெடி ஜானர்லேருந்து வெளில வந்தால் இவரால் வந்து இண்டஸ்ட்ரியில் வந்து நிலச்சி நிற்கவே முடியாது அப்படிங்கிற இந்த விமர்சனத்துக்கு பதிலடி கொடுக்குறோமா, இந்த காமெடி ஜானர்லேருந்து வெளில வந்து ப்ராப்பரான ஒரு ஆக்ஷன் ஹீரோ மெட்டீரியல் நான் அப்படின்னு வந்து தமிழ் ஆடியன்ஸுக்கு புரிய வைக்கிற ஒரு நிலையில் ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் இவர் இப்போ வந்து இருக்கார். ஸோ இதுக்குன்னு வந்து இவர் வந்து கண்டிப்பாக ஒரு ஆக்ஷன் படம் தேர்ந்தெடுத்த ஆகணும் அப்படிங்கிற முடிவை வந்து sivakarthikeyan அவர்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு எடுத்திருக்காரு. ஸோ இந்த Amaran படம் உண்மையிலே வந்து இவரோட கெரியரில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் பார்க்குறது எப்படின்னா, தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலையும் இந்த படம் உண்மையிலே வந்து முக்கியமான ஒரு படமாக இருக்கும். ஏன்னா யாருக்குமே தெரியாத ஒரு விஷயத்தை இந்த படத்தில் அழுத்தம் திருத்தமாக சொல்ல போகிறாங்க. ஸோ பார்டரில் போராடுற உயிர் நீட்ட எத்தனையோ இராணுவ வீரர்கள் கதையை நாம் வந்து பத்திரிகையில் படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். பட் ஆனால் வந்து உயிரோட்டமாக ஒரு விஷுவலாக எந்த ஒரு படத்துலையுமே நாம் வந்து பார்த்தது இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன எல்லா இராணுவ சப்ஜெக்ட் உள்ள படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு கற்பனையின் அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்டது. பட் ஆனால் இந்த கதை, இந்த படம் உண்மையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. ஸோ விமர்சனத்துக்கு தகுந்த பதிலடி தான் இந்த Amaran அப்படிங்கிறது தான் நான் உங்ககிட்ட ஸ்டார்டிங்கில் சொன்னது. அது உண்மைதான் கூட. என்ன காரணம்னா, இவரை வந்து கேவலமாக பேசினவங்க மத்தியில் இவர் இப்போ வரைக்கும் நான் அந்த மாதிரி ஆள் இல்லை அப்படின்னு சொல்லவும் இல்லை, நான் அந்த மாதிரி ஆளு தான் அப்படின்னு சொல்லவும் இல்லை. எந்த ஒரு விமர்சனத்துக்கும் இவர் பதில் சொல்லாமல் இவர் பாட்டு இவர் வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தார். ஸோ இவங்கெல்லாம் சொல்கிற குற்றச்சாட்டுக்கு பதிலடி கொடுக்குற விதமாக தான் இந்த Amaran படத்தில் இவர் நடிச்சிருக்காரு. ஸோ இந்த கேரக்டரை உயிரோட்டமாக கொண்டு வரதுக்காண்டி இவர் ரொம்பவே மெனக்கெட்டிருக்காரு. ஸோ கொஞ்ச நஞ்சம் மெனக்கெடலில் கிட்டத்தட்ட யாருமே செய்ய முடியாத ஒரு விஷயத்தெல்லாம் இந்த படத்துக்காண்டி, இந்த கதாபாத்திரத்துக்காண்டி இவர் பண்ணியிருக்காரு. ஸோ வெறுமன sivakarthikeyan அவர்களால் மட்டும்தான் இது முடியும் அப்படின்னு நான் சொல்ல வரல. உங்களாலையும் முடியும், என்னாலையும் முடியும், வாய்ப்புகள் கிடைச்சா. ஸோ வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயம். கிடைச்ச வாய்ப்பை சரியான நேரத்தில் தக்க வைக்கிறது அதை விட அபூர்வமான ஒரு விஷயம். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் sivakarthikeyan சரியாக பயன்படுத்தியிருக்காரு. ஸோ இனிமேட்டு இவரோட ட்ராக்கு வேற மாதிரி தான் இருக்கும். ஸோ முதல் முறையாக ஆக்ஷன் ஹீரோ அவதாரம் இவர் எடுத்திருக்கிறதா நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. I think வந்து ஆக்ஷன் ஹீரோவா நான் வரத்துக்கு என்னென்ன வேலைகள் செய்யணுமா அந்த எல்லாத்தையுமே வந்து ரெமோ படத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ ரெமோ படத்தில் முதல் ஃபைட் சீன் வந்து இருக்கும் இவரோட கெரியரில். இப்படியாப்பட்ட சீன் இருந்தது, அதுதான் முதல் தடவை. ஸோ மாவீரன் படத்தில் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு முயற்சியை மேற்கொண்டு அந்த படத்துலையும் ஒரு சில சன் சீக்வன்ஸ் வந்து பண்ணியிருப்பார். பட் ஆனால் படம் ஃபுல்லாக ப்ராப்பரான ஒரு சன் சீக்வன்ஸு இல்லவே இல்லை. ஆனால் இந்த படத்தில் தான் முழுமையான ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இவர் வந்து உருவெடுக்க போகிறாரு. ஸோ உருவ ஆக்ஷன் ஹீரோவாக நம்மளை வந்து தயார்படுத்துறதுக்கு என்னென்ன வேலைகள்லாம் செய்யணுமோ அது எல்லாத்தையுமே இவர் வந்து செஞ்சிட்டார். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் எந்த இடத்துலையுமே எந்த ஒரு நொடியிலையுமே உங்கள் மனசுலையும் உங்கள் மைண்ட்லேயும் Sivakarthikeyan ஐ நீங்கள் இல்லை நான் கூட பார்க்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு முகுந்தன் வரதராஜன் அந்த மேஜர் கேரக்டர் மட்டும்தான் நம்ம மைண்டில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு கேரக்டரை இவர் பண்ணதுக்கு உண்மையிலே பாராட்டு அப்படின்னு கண்டிப்பாக நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம். ஸோ இங்கே நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க இந்த படம் முழுக்க முழுக்க விஜயகாந்தா அர்ஜுன் அவங்க வந்து கையில் எடுத்துக்கிட்ட ஒரு கதை தான், அதே கதை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திரும்ப வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், எல்லாருமே வந்து கற்பனையின் அடிப்படையில் தான் எடுத்திருப்பாங்க. பட் உண்மையான ஒரு போர், உண்மையான ஒரு ஆக்ஷன் வார் எந்த படத்துலையுமே நாம் வந்து பார்த்தது கிடையாது. என்னோட சினிமா நாலேஜ் உட்பட்டு நான் சொல்கிறேன். ஆனால் இந்த படத்தில் முழுமையான ஒரு ஆக்ஷன் படமாக, ஒரு ஆக்ஷன் வார் உள்ள ஒரு படமாக, உண்மையிலே போர்னா இப்படி தான்ப்பா இருக்கும் அப்படிங்கிறத பிரதிபலிக்கிற விதமாக இந்த படம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ காஷ்மீரில் போனீங்கன்னா அந்த இடத்துல எந்த மாதிரி ஒரு சூழல் இப்போ வரைக்கும் இருக்குன்னு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி உயிரோட்டமாக இந்த படத்தில் நாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ உண்மையிலே sivakarthikeyan அவர்கள் மேலே வைக்கிற ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்குமே இவர் பதிலடியை கொடுக்கறது எப்படின்னா, வெறும் போட்டினாலவோ இல்லை வெறும் பேட்டினாலவோ இல்லை வந்து ஒரு பத்திரிகை செய்தித்தாள் மூலமாகவோ இல்லை வந்து ஜஸ்ட் ஒரு ட்விட்டரில் வந்து போஸ்ட் பண்ணுற ஏதாச்சும் ஒரு போஸ்ட்னாலவோ இவர் வந்து பதிலடி கொடுக்க மாட்டார். ஸோ இந்த படம் தான் இவரோட கெரியரில் முதல் அடி என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இனிமேட்டு இவர் எடுத்து வைக்க வர ஒவ்வொரு அடியும் இவரை சுற்றி இருக்கிற ஒட்டுமொத்த நெகட்டிவான விமர்சனத்துக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த படத்தில் எந்த அளவுக்கு மெனக்கட்டாரோ அதை விட ரெண்டு மூணு மடங்கு வரப்போகிற எக்ஸ் sk இருபத்தி மூணு படத்தில் கண்டிப்பாக வந்து அதிகமாகவே மெனக்கெட ரெடி ஆகிட்டு இருக்காரு. ஸோ அந்த படமும் கம்ப்ளீட் ஒரு ஆக்ஷன் பேக்கேஜ் உள்ள ஒரு படம் தான். ஸோ நான் இந்த வீடியோவில் சொல்லிகிட்டு இருந்தேன், இந்த மாதிரி ஒரு கதையெல்லாம் வந்து கற்பனையாக தான் நம்ம வந்து பார்த்துருக்கோம், இந்த படத்தில் தான் உயிரோட்டமாக வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு. அஃப்கோர்ஸ் இந்த மாதிரி ஒரு கதையெல்லாம் இவங்க கொண்டு வரதுக்கு முக்கிய காரணம் மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும். நாட்டு மக்களை காப்பாற்றுறதுக்காண்டி எத்தனை இராணுவ வீரர்கள் உயிரை நீட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நமக்காட்டி இவங்க எவ்வளோ எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, இந்த அளவுக்கு இவங்க வந்து உயிரை விடுறதுனால தான், உயிரை கொடுத்து போராடுறதுனால தான் நம்மளால் நிம்மதியாக வந்து தூங்க முடியுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த இவங்க வந்து இந்த படத்தில் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து விஜயகாந்த் அவங்கள பற்றியும் வந்து கண்டிப்பாக பேசுவாங்க, அர்ஜுன் அவங்கள பற்றியும் கண்டிப்பாக பேசுவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, இவங்க கெரியரில் பார்த்தா அதே வந்து டெம்ப்ளேட் உள்ள ஒரு படமாக தான் இந்த படம் இருக்க போகுது அப்படின்னு. பட்டு அவங்க படத்தில் வந்ததெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு இமேஜின் தான். ஸோ இந்த படத்தில் நாம் பார்க்க போகிறது ஒரு உண்மையான ஒரு மேஜர் இந்த மாதிரி தான் இருந்திருக்காரு, இப்படி தான் கம்பீரமாக வந்து கத்தியிருக்காரு, இப்படி தான் கம்பீரமாக வந்து நடந்திருக்காரு, இந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் எல்லாம் வந்து இவர் நிஜத்தில் வந்து சந்திச்சிருக்காரு அப்படிங்கிறத நமக்கு வந்து சொல்கிற ஒரு படமாக இந்த படம் இருக்கும். ஸோ Amaran படம் உண்மையிலே வந்து இவரோட கெரியரில் இத்தனை பேர் இவரை வந்து நெகட்டிவாக விமர்சனம் பண்ணவங்களுக்கு தகுந்த ஒரு பதிலடி தான் இந்த படம். ஸோ Amaran கண்டிப்பாக வெளிச்சம் வரும், தமிழ் சினிமாவுக்கு புதிய ஒரு பாதையை உருவாக்கி கொடுக்கும். ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சுங்க. இதுக்கு மேலே நான் எதுவும் பேச விரும்பலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.